Welcome to Sumi's kitchen. இன்றைக்கு வித்தியாசமாக கத்தரிக்காயில் ஒரு ஊறுகாய் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி லைக் பட்டன் எல்லாத்தையும் அழுத்தி கொள்ளுங்கள். அப்போ தான் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருக்க முடியும். தேவையான பொருட்கள்: நாலு அளவான கத்தரிக்காய், ஒரு கூடு உள்ளி, நாலு அளவான தக்காளி பழம், பதினஞ்சு பச்சை மிளகாய், உப்பு தேவையான அளவு, தனி மிளகாய்த்தூள் தேவையான அளவு, மஞ்சள் தூள் தேவையான அளவு, வினாகிரி தேவையான அளவு. இந்த ஊறுகாய்க்கு உண்மைக்கும் வாடின கத்தரிக்காய் தான் சுவையாக இருக்கும். இப்படி ஊதா நிற கத்தரிக்காய்கள் தான் கூட சுவையாக இருக்கும் இந்த ஊறுகாய்க்கு. இப்படி கத்தரிக்காயை நீங்கள் கீழங்கீழமாக வெட்டி அளவான துண்டுகளாக வெட்டி வச்சிருக்க வேணும். எல்லாம் ஒரே பருமனாக இருக்கிறது நல்லது. வெட்டி வச்ச கத்தரிக்காயை ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு பிரட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு கொள்ளணும். உள்ளியை மிக்சியில் போட்டோ அல்ல உரலில் போட்டோ உள்ளி பேஸ்ட்டை தயாரித்து வச்சுக்கொள்ளுங்கோ. தக்காளி அவசியம் என்று சொல்லி இல்லை, வினாகிரி ஏற்கனவே புளியாக இருக்கும். தக்காளியை இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுக்கொள்ளுங்க. மிளகாயை கீறி வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஊறுகாய்க்கு மிளகாய் தான் நல்ல வாசத்தையும் சுவையையும் தரும். இப்படி கத்தரிக்காயை தண்ணி போகிற நல்லா புழிஞ்சு வச்சுக்கொள்ளுங்கோ. தண்ணித்தன்மை இருந்தால் கத்தரிக்காய் எண்ணெயை குடிச்சு கொள்ளும். ஒரு பாத்திரத்தை வச்சு அளவு எண்ணெயை விட்டு கத்தரிக்காய் போட்டு நல்லா பொன்னிறமாக கலகலண்டு வர பொரிச்செடுத்து கொள்ளணும். இப்படி ஒரு கரண்டியை பாவிச்சிங்கன்னு சொன்னால் எண்ணெயை தேக்கி வச்சிருக்காது. ஒரு பேப்பரில் கத்தரிக்காயை பொரித்து வலிச்சு கொள்ளுங்க. இந்த ஜெனரேஷன் பிள்ளைகளுக்கு கத்தரிக்காய் பெருசாக பிடிக்கிறே இல்லை, ஏன்னு சொல்லி தெரியல. மரக்கறிகளில் கத்தரிக்காய் கண்டு தனியொரு சுவை இருக்குது. அடுத்த மிளகாயை போட்டு பொரித்து இப்படி பொன்னிறமாக வேற வலிச்சு வச்சுக்கொள்ளுங்க. பாத்திரத்தில் அளவாக எண்ணெய் விட்டு உள்ளி பேஸ்ட்டை போட்டு நல்லா வதங்க விட்டுக்கொள்ளுங்க. உள்ளி பேஸ்ட் வதங்கி வேற வெட்டின தக்காளி பழத்தை போட்டு அதையும் நல்லா வதங்கி கொள்ள வேணும். நல்லா வதங்கி வர தனி மிளகாய்த்தூள் தேவையான அளவும் உப்பு தேவையான அளவும் போட்டு வதங்க விட வேணும். கிணக்க உப்பு தேவையில்லை. இப்படி வதங்கி வர பொரித்து வச்ச தக்காளி கத்திரிக்காயையும் பச்சை மிளகாயையும் போட்டு நல்லா அதையும் சேர்த்து பிரட்டி கொள்ள வேணும்.
நல்லா பிரண்டு வரும்போது தேவையான அளவு வினாகிரி, அப்படியே மட்டமாக வினாகிரி இருந்தால் நல்லா, சீனியும் அளவாக போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இந்த ஊறுகாயை ஒரு மாதம் வரை பாவிச்சு கொள்ளலாம். சாதம், ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி, ரொட்டி, பரோட்டா, புட்டு எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். ஒரு கிளாஸ் போத்தில் போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி. விரைவில் இன்னொரு வீடியோவில் உங்களோட சந்திப்பேன். Thank you.